என்னங்க, உங்களுக்கு சிந்துவுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு கேள்விப்பட்டேனே, அது பொய் தானே?
பொய்யில் உண்மைதான்.
என்ன சொல்றீங்க?
திருடன் ஓடி வந்து துறவிங்க இருக்கிற ஆசிரமத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டான். அவனும் துறவிகள் மாதிரி காவி உடை உடுத்திக்கிட்டு ஓம் சிவாய நமகான தவம் இருக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள் கழிச்சு அவனுடைய கூட்டாளி எல்லாம் வந்து போலீஸ் பையன் தீர்ந்து போச்சுடா, வாடா பழைய வாழ்க்கைக்கு கூப்பிட்டதுக்கு அவன் என்ன சொன்னா தெரியுமா? எனக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கல, இந்த வாழ்க்கை பிடிச்சு போச்சுன்னு உண்மையிலே துறவியா மாறிட்டான். நானும் அப்படித்தான். முதல்ல சிந்துவோட சும்மா தான் பழகினேன். இப்போ ஓம் சிந்துவாய நமகா.
அப்போ என்ன கை கழுவிட்டேன்னு சொல்றீங்க?
பலாப்பழம் இனிக்குதுன்னா பப்பாளி கசக்குன்னு அர்த்தம் இல்லை. சிந்துவுக்கு நான் உரிமை ஆயிட்டாலும் சத்தியமா சொல்றேன், உன்னோட இருக்கிற உறவு மாறவே மாறாது.
அந்த உறவுக்கு என்ன பேரு?
பேர்ல என்ன? தாலி கட்டாத மனைவி.
வைப்பாட்டி. அந்த வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கே வாய் கூசுது. வாழ்க்கை பூரா என்னால அந்த கேவலத்தை எப்படிங்க சுமக்க முடியும்? தயவு செஞ்சு என்ன தாலி கட்டி மனைவியா ஏத்துக்குங்க.
கல்யாணம் சொல்லி 4 பேர் சாட்சியா மணவரையில உட்கார்ந்து தாலி கட்டுறது இதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
உங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம், ஆனா ஊருக்குன்னு ஒரு முறை இருக்கு. நாளைக்கு அந்த சுயமங்கல சாரல்ல உங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன். அந்த புத்த பகவான் சாட்சியா நீங்க எனக்கு தாலி கட்டி மனைவியா ஏத்துக்கணும். அதோட உங்களுக்கும் சிந்துவுக்கும் நடக்க போற நிச்சயதார்த்தத்தை நிறுத்தணும்.
அது என்னால முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிந்து தாலி கட்ட மனைவி, நீ தாலி கட்டாத மனைவி.
எந்த பொண்ணுமே நீங்க சொல்ற நிலையை ஏத்துக்க மாட்டாங்க. நாளைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு அந்த மலை கோயில ஒரு மணி அடிக்கும். அதுதான் கடைசி அலாரம். அதுக்குள்ள நீங்க வந்து என்ன மனைவியா ஏத்துக்கல, நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்குவேன்.
தற்கொலை பெண்கள் பிரயோகிக்கும் கடைசி ஆயுதம்.
அதை நான் ஆயுதமா பிரயோகிக்கல. அதுக்கப்புறம் நான் இருக்கிறதுல அர்த்தம் இல்லைங்க. உங்க அனுதாபம் எனக்கு தெரியும். நீங்க நிச்சயமா வந்துருவீங்க, நிச்சயமா வந்துருவீங்க.
உன் காதலுக்கு கைமாறா நான் கடைசியா சொல்ற உண்மை, சத்தியமா நான் வரவே மாட்டேன்.
இல்ல, நீங்க வரத்தான் போறீங்க. உங்க மனசு மறுத்தாலும் உங்க காலை என்கிட்ட கூட்டிட்டு வந்துரும். ஏன்னா அந்த காலுக்கு நான் அவ்வளவு சேவை பண்ணிருக்கேங்க, அவ்வளவு சேவை பண்ணிருக்கேன். நீங்க சொன்னபடி வரல, ஆனா நான் சொன்னபடி போக போறேங்க, நான் சொன்னபடி போக போறேன்.
அது என்னதுமா?
அந்தி பூ விதை. இந்த அந்தி பூ இருக்கே, பூமி இருட்ட போகும்போதுதான் பூக்கும்.
என்னம்மா, எது சாப்பிட்டாலும் எனக்கும் கொடுப்ப, இத நீ மட்டும் சாப்பிடுறியே, எனக்கும் கொடுமா.
இது பகிர்ந்துக்க முடியாத விருந்துதா, நீ சாப்பிடக்கூடாதுப்பா. ஜமுனா, இதுல கங்காதரன் அங்கிளுக்கு ஒரு லெட்டர் எழுதிருக்கேன். இத பத்திரமா கொண்டு போய் அங்கிள் கிட்ட கொடுத்துரு.
ஏமா நீ எங்கம்மா போற?
அம்மாதான் எங்க தூங்க போறாள்.
அப்போ நானும் உன் கூட சேர்ந்து தூங்குவேன்.
இது அம்மாவை போல முடியாதவங்க முட்டாளுங்க தூங்குற தூக்கம். அம்மா தூங்கிட்டாளே நீ கவலைப்படாத. இந்த லெட்டரை கங்காதரன் அங்கிள் கிட்ட கொடுத்தீன்னா உன்னை விட அன்பா உன்னை வச்சுக்குவாரு. போட கண்ணா. ஜமுனா, கொஞ்சம் அப்பா. இத்தனை நாளும் நீ தூங்கும் போது உன் கை கால் சரியா எடுத்து விடுவேன் இல்லையா? இன்னைக்கு நான் தூங்கும் போது என் கை காலை சரியா எடுத்து விடணும். துணி ஒதுங்கி இருந்தா நல்லா எடுத்து போடு. அப்புறம் அம்மா நல்லா தூங்குனதும் கண்ணு திறந்தே கிடக்கும். அதை மூடிட்டு நீ போயிடுப்பா.
கண்ணை ஏன் மூடணுமா?
பார்த்ததுனால பட்டது போதும்னு தான் மூட சொல்றேன். அம்மா தூங்க போறதுக்கு முன்னால கை கால்லாம் துடிக்கும், உதறும், பயந்துடாத. ஜமுனா, கடைசியா ஒரு தரம் அந்த மேட்ல ஏறி நின்னு அவர் வராரான்னு பாரு.
சரிம்மா. அம்மா, யாரையுமே காணோம். அம்மா, அம்மா, தூங்கிட்டியா? கண்ணை மூடிட்டேன். அம்மா, நீ சொன்னபடி எல்லாம் சரியா செஞ்சுட்டேன். நீ நல்லா தூங்கு, நான் கங்காதரன் அங்கிள் கிட்ட போறேன்.
நர்மதா, நர்மதா.
ஏய் ஜமுனா, நீ எங்கடா இங்க?
அங்க அம்மா தூங்குறா. இந்த லெட்டரை கங்காதரன் அங்கிள் கிட்ட அம்மா கொடுக்க சொன்னா.
அப்படியா?
மரியாதைக்குரிய முதலாளி, இந்த கடிதம் மரணத்தின் வாயிலில் நிற்கும் எனது வேண்டுகோள். என்னை ஒரு குழந்தைக்கு தாயாக்கி ஏற்றுக்கொள்வதாக சொல்லி இறுதியில் என்னை ஏமாற்றியே விட்டார் ஒருவர். இனியும் என் சோக கதையை தொடர விரும்பவில்லை. என் பிள்ளை தகப்பன் உயிரோடு இருக்கும் போதே அனாதையாகிறார். அவனுக்கு அம்மாவும் அப்பாவுமாக இருந்து காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை ஒன்றுதான் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற எனக்கிருக்கும் ஒரே ஆறுதல். சிரமத்திற்கு மன்னிக்கவும். அபலை நர்மதா.
ஜமுனா, இப்ப அம்மா எங்கடா இருக்க?
அதோ அங்க தூங்குறா.
வா போலாம்.
இந்த இடத்துல தானே அம்மா தூங்குறாங்க, இப்ப காணுமே.
நர்மதா, உன் பிணத்தை அந்த பாவிதான் தூக்கிட்டு போயிருப்பான். உன்னை காணாம புதைச்சிட்டா அவன் தப்பிச்சிடலாம் நினைக்கிறான். கோர்ட்டு தண்டனைக்கு அவன் தப்பிச்சிடலாம். ஆனா இந்த ஹூக்ளியின் தண்டனைக்கு அவனால தப்பவே முடியாது. நர்மதா, நீ கடைசி மூச்சு விட்ட இந்த மண்ணை தொட்டு சொல்ற, உன்னை வாழ வைக்கிறதுல உங்க அண்ணன் தோத்து போயிருக்கலாம். ஆனா உன் வாழ்வை அழிச்சானே அவனை சாகடிக்கிறதுல உங்க அண்ணன் தோக்கவே மாட்டான். இது சத்தியம்.
காவேரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமாச்சு. பொண்ணு இன்னும் ரெடி ஆகல. இதெல்லாம் மற்றவங்க கவனிக்க மாட்டாங்களா? நீ போய் அந்த வேலையை பாரு.
அதுவும் பத்திய கங்காதரனுக்கு அவருக்கு லெட்டரை கொடுத்துட்டு அவர் கூடவே இருக்கணும்.
சரி ஜமுனா, என்ன தனியா வர்ற? உங்க அம்மா வரல?
அம்மா இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
எல்லாம் இன்னைக்கு லீவ் லெட்டர். ஹலோ, ஜாலியா படா ஜபர்தஸ்தா வருவியே.
இருக்காதா? வந்தாச்சா வந்தாச்சான்னு காக்க வச்சு வந்தாதானே சம்பந்திக்கு ஒரு இது, அதான் ஒரு இது கௌரவம்.
ஏது சார் கூப்பிட்டீங்களா? நீ டிரைவரா?
என்ன சம்பந்தி வந்தவொடனே உள்ள வாங்கணும் மரியாதையை கூப்பிடுறது இல்லையா?
உங்காட்டி போங்க
வெளியே போயிடுவேன். பார்ட்னர், அதெல்லாம் தப்பு.
வாய.
சரி போங்க.
என்ன பார்ட்னர், நிச்சயதாம்பலத்தை ஒரு குஜால் படுத்தீங்க.
இது என்ன பின்னால பாரு. அப்புறம் தாம்பரம் மாத்திக்கிறதா?
அது எப்படிங்க, சம்பிரதாயப்படி பொண்ணை பார்த்து பேச வேண்டியதெல்லாம் பேசி அப்புறம் தான் தாம்பூலம் மாத்திக்கணும்.
நமக்குள்ள பேசுறதுக்கு என்ன இருக்கு? சிந்து பேர்ல ஏராளமான சொத்து இருக்கு, அவ்வளவு அவளுக்கு தான். என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் அவளுக்கு தான். பாக்குறதுதான் ஏற்கனவே பார்த்திருக்காங்களே.
அப்ப பார்த்த பார்வை ஓர பார்வை, இப்ப பார்க்க போற பார்வை தான் நேர் பார்வை. பார்ட்னர் பொண்ணு கூப்பிட்டு சொல்லுங்க.
அம்மா பொண்ணை கூட்டிட்டு பாயன், நேரா பார்க்க போறாராம். உங்க அப்பா உனக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே, அவரை நான் அங்கிள்னு தான் கூப்பிடுவேன்.
ஏன் உங்க அப்பா அங்கிள் கூப்பிடுற?
முதல்ல அப்பான்னு தான் கூப்பிட்டேன், அப்படி கூப்பிட்டாத அங்கிள்னு கூப்பிட சொல்லிட்டாரு. ஓ தெரியுமே, அதோ அந்த கிருஷ்ணா அங்கிள் தான்.